ராமநாதபுரம் ஆர் எஸ் மடை கிராமத்தில் அமிர்தா வித்யாலயா பள்ளியில் சிறப்பு மருத்துவ முகாம் சனிக்கிழமை நடைபெற்றது. இதில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிகிச்சை பெற்று சென்றனர். மாதா அமிர்தானந்தமயியின் எழுபதாவது பிறந்த நாளை முன்னிட்டு நாடு முழுவதிலும் தொடர்ந்து சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக ராமநாதபுரம் அடுத்துள்ள ஆர் எஸ் மடை ஊராட்சியில் அமிர்த வித்யாலயா பள்ளியில் சிறப்பு மருத்துவ முகாம் சனிக்கிழமை நடைபெற்றது. இம்முகாமை பிரம்மச்சாரி நிகிலேஷ் சாமிருத சைத்தன்யா தலைமை வகித்து தொடங்கி வைத்தார் மற்றும் பிரம்மச்சாரிணி லட்சுமி முன்னிலை வகித்தார். இருதய அறுவை சிகிச்சை நிபுணர் பாலாஜி முருகன் வரவேற்புரையாற்றினார். இதில் பொது மருத்துவம், இருதயம், நுரையீரல், மகப்பேறு, எலும்பு நோய் குறித்து மருத்துவ பரிசோதனை மற்றும் சிகிச்சை அளிக்கப்பட்டது. பத்து மருத்துவர்கள் மற்றும் சிறப்பு மருத்துவ நிபுணர்கள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் கலந்து கொண்டனர். சிகிச்சை பெற்ற அனைவருக்கும் இலவசமாக மருந்துகள், டானிக் வழங்கப்பட்டது. முகாமில் பங்கேற்ற அனைவருக்கும் உணவு வழங்கினர்.
போறாங்க எல்லாரும். எங்களே கூப்பிட்டு இருக்காங்களே, எங்க எல்லாரும்?